இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரே மழையாக இருக்குங்க. எங்கள் ஊர்லேயும் அதே போல் ஒரே மழை. ஜன்னலை திறந்தாலும் ஒரே குபு குபு குபுன்னு ஒரே குளிர்ந்த காற்றுங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமேவும் இந்த மழைக்கு இதமாக, அந்த காற்றுக்கு இதமாக எங்களுக்கு ஒரு போண்டா போட்டுத்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. அதனால் இன்றைக்கி சூப்பரான சுவையான போண்டா தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த போண்டா கூடவே ஒரு டீயை போட்டு அப்படியே இந்த போண்டா சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இதில் ஒரு கப்புக்கு கடலை மாவு சேர்த்துக்கிட்டேங்க. இது கூடவே கால் கப்புக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேங்க. இப்போ 2 பல்லாரி வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மல்லிச்செடியும் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லிச்செடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு சோடாப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்தா பிறகு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த காரம் உப்பு எல்லா பக்கமும் நல்லா படுறாப்புல கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்து இதில் ஒரு குழிக்கரண்டிக்கு நல்லா சூடான எண்ணெயாக சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது இந்த போண்டா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க இது போல். இப்போ கரண்டியை வச்சு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். சூடாக இருக்கிறதுனால கையை வச்சு கலந்து விட வேண்டாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நல்லா இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது மாவோட கரெக்டான பதங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ மாவுகளை எடுத்து உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சேர்க்கும் போது தள்ளி தள்ளி சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. எண்ணெய் ஹீட்டான பிறகு இப்போ லைட்டாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு நம்ம வேக விடும் போது தான் உள்ளே ரொம்ப மாவு இல்லாமல் நல்லா எல்லாமே சூப்பராக நம்மளுக்கு வெந்து வருங்க. பொறுமையாக வேக விடலாம். பாருங்கள், நல்லா வேக விட்டுக்கிட்டாச்சு. சூப்பராக நல்லா செவந்து வந்துருச்சு. பார்த்திங்களா, நம்மளுக்கு போண்டா ஒன்று போல். இப்போ இதை எடுத்துக்கலாங்க. இது போல் எல்லா போண்டாவையும் நான் போட்டு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், நம்மளுக்கு போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. இந்த மழை நேரத்தில் இது போல் போண்டா போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுலேயும் ஒரு டீயோட இந்த போண்டாவை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த மழை நேரத்துக்கு இது போல் செஞ்சு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.